Welcome to Annamar I A S Academy. இன்றைக்கி நம்ம group four எக்ஸாமுக்கான பாலிட்டி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த test பிடிஎஃப் என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் லிங்க் சென்ட் பண்ணுறோம். இதில் டோட்டல் ஃபிஃப்டி கொஷின் இருக்குது. இந்த ஃபிஃப்டி கொஷினில் நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கொஷின்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், குழந்தை தொழிலாளர் தடை சட்டம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஷின், சிறார் நீதி சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ரெண்டாயிரம். அடுத்து மூணாவது கொஷின், போக்சோ சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். போக்சோ சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாலாவது கொஷின், குழந்தைகளுக்கான இருபத்தி நான்கு மணி நேர இலவச உதவி எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பத்து ஒன்பது எட்டு தான் கரெக்டான ஆன்சர். நல்லா நோட் பண்ணுங்க, இது இம்பார்ட்டண்டான கொஷின். அடுத்து அஞ்சாவது கொஷின், விதவை மறுமண சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? விதவை மறுமண சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து ஆறாவது கொஷின், இந்து திருமண சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இந்து திருமண சட்டம் எப்போதுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. அடுத்து ஏழாவது கொஷின், பெண்கள் சொத்துரிமை சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து எட்டாவது கொஷின், இந்து வாரிசு சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா இந்து வாரிசு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து நைன்த் கொஷின், இந்து வரதட்சணை தடை சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. இந்து வரதட்சணை தடை சட்டம் எப்போதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று தான் கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் ஏ கரெக்டு. அடுத்து பத்தாவது கொஷின், பெண்கள் கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், பார்த்துக்கோங்க. பெண்கள் கேலி பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பதினொன்றாவது கொஷின், பத்திரிகை செய்தித்தாள் போன்றவற்றில் பெண்களை அநாகரிகமாக சித்தரித்தலை தடை செய்யும் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தான் கொண்டு இருக்காங்க கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு டைம் படிக்கிறேன் பாருங்க. பத்திரிகை செய்தித்தாள் போன்றவற்றில் பெண்களை அநாகரிகமாக சித்தரித்தலை தடை செய்யும் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தான் கரெக்டான ஆன்சர்.
அடுத்து பன்னெண்டாவது கொஷின், தொழிற்சாலை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பதிமூணாவது கொஷின், தோட்ட தொழிலாளர் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பதினாலாவது கொஷின், சுரங்க சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. சுரங்க சட்டம் எப்போதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பதினஞ்சாவது கொஷின், மகப்பேறு நல சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுனா மகப்பேறு நல சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. அடுத்து பதினாறாவது கொஷின், வன்கொடுமை தடுப்புச் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. வன்கொடுமை தடுப்புச் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ரெண்டாயிரத்தி அஞ்சு. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். அடுத்து பதினேழாவது கொஷின், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், இந்திய இராணுவ தினம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஜனவரி பதினஞ்சு. அடுத்து பதினெட்டாவது கொஷின், தேசிய கடற்படை தினம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, டிசம்பர் நாலு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பத்தொன்பதாவது கொஷின், விமானப்படை தினம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அக்டோபர் எட்டு. விமானப்படை தினம் எப்போதுன்னு கேட்டாங்கன்னா அக்டோபர் எட்டு. அடுத்து இருபதாவது கொஷின், கடலோர காவல்படை தினம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பிப்ரவரி ஒன்று. பிப்ரவரி ஒன்று என்ன தினம்னு கேட்டால் கடலோர காவல்படை தினம்னு சொல்லுவாங்க. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கொஷின், விரைவு அதிரடிப்படை தினம் எப்போதுன்னு கேட்குறாங்க. சிஆர்பிஎஃப்னு சொல்லுவாங்க. அவங்க தினம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அக்டோபர் ஏழு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஷின், ஆயுதப்படை கொடி தினம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் சி தான் கரெக்டு, டிசம்பர் ஏழு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து இருபத்தி மூணாவது question, Indian Tibet border police தினம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மார்ச் பத்து. ஓகேங்களா? மார்ச் பத்துனா என்ன? இந்தியன் திபெத் பார்டர் போலீஸ் தினம் எப்போதுன்னு கேட்டாங்கன்னா மார்ச் பத்து. அடுத்து இருபத்தி நாலாவது கொஷின், பஞ்சசீல கொள்கையை கையெழுத்திட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணியிருக்காருன்னா பஞ்சசீல கொள்கையை கையெழுத்திட்டார். அடுத்து இருபத்தஞ்சாவது கொஷின், அணிசேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. இருபத்தஞ்சாவது கொஷின் முன்னாடியும் படிக்க போகிறாங்க. அணிசேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இதுக்கான ஆன்சர்னா ஆல் கரெக்ட், எல்லாமே கரெக்டு தான். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு தலைவர் இருந்திருக்காங்க. இந்தியாவுக்கு யாருன்னு பார்த்தா ஜவஹர்லால் நேரு, எகிப்துக்கு யாருன்னு பார்த்தா நாசர், இந்தோனேசியாவுக்கு யாருன்னு கேட்டால் சுகர் சுகர்னோ அவங்க தான் நிறுவன தலைவராக இருந்திருக்காரு. கானாவுக்கு யாருன்னு கேட்டால் குவாமே நிக்யூமா, அவங்க தான் கரெக்டான ஆன்சர். அதனால் இது எல்லாமே கரெக்டான ஆன்சர். அணிசேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர்னா ஒவ்வொரு நாட்டுக்கு யார் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே கரெக்டான ஆன்சர்.
அடுத்து இருபத்தி ஆறாவது கொஷின், தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு முடிவு கட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நெல்சன் மண்டேலா. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஷின், ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஷின். தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு முடிவு கட்டியவர் யாருன்னு கேட்டாவே நெல்சன் மண்டேலா கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ஏழாவது கொஷின், இதுக்கு என்னன்னா இதுவுமே ஆல் கரெக்ட் தான். இந்திய நில எல்லைகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்தியாவோட நில எல்லை எந்தெந்த பக்கம் என்னென்ன கேட்குங்க இருக்குன்னு கேட்டிருக்காங்க. வாங்க ஒவ்வொன்றா பார்ப்போம். வடமேற்கில் என்ன இருக்குன்னா பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இருக்குது. வடக்கு பக்கம் சீனா, நேபாள், பூடான் இது மூணு இருக்குது. கிழக்கில் வந்து வங்கதேசம் இருக்குது. தென்கிழக்கில் என்ன இருக்குன்னா இலங்கை இருக்குது. தென்மேற்கில் என்ன இருக்குன்னா மாலத்தீவு. தூர கிழக்கில் வந்து மியான்மர் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆல் கரெக்ட் தான் ஆன்சர். இருபத்தேழுக்கு என்ன answer? All correct. All correct தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், இந்தியாவிற்கு இந்தியாவிற்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் இடையே பாலமாக அமைந்துள்ள நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். இன்னொரு டைம் படிக்கிறேன் பாருங்க. இருபத்தி எட்டாவது கொஸ்டின் இன்னொரு டைம் படிக்கிறேன் பாருங்க. இந்தியாவிற்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் இடையே பாலமாக அமைந்துள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மியான்மர். ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின், இன்னொரு டைம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு சார்க் தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. சார்க் அமைப்பு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. அதுதான் கொஸ்டின். இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து முப்பதாவது கொஷின், ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், சார்க் அமைப்பின் தலைமையகம் எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நேபாளம் காட்மண்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? சார்க் அமைப்பின் தலைமையகம் எங்குள்ளதுன்னு கேட்டால் நேபாளம் காட்மண்ட். ரொம்ப முக்கியமான கொஷின், பார்த்துக்கோங்க. அடுத்து முப்பத்தி ஓராவது கொஷின், சார்க் அமைப்பின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பங்களாதேஷ் டாக்காவில் தான் நடந்திருக்கு. ஓகேங்களா? முப்பத்தொன்னாவது கொஷின் ஆன்சர்னா ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சார்க் அமைப்பின் முதல் மாநாடு எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்டால் பங்களாதேஷ் டாக்காவில் தான் நடைபெற்றிருக்கு. ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், சார்க் அமைப்பில் உள்ள உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, எட்டு நாடுகள். ஓகேங்களா? சார்க் அமைப்பில் உறுப்பு நாடுகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க, எட்டு இருக்குது. இதில் வந்து இந்தியா ஒன்று. ஓகேங்களா? இந்தியாவும் ஒரு நாடு. அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின், கூட்டாட்சி நீதிமன்றங்களை உருவாக்கிய சட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கொஸ்டின் டைம் நல்லா படிக்கிற பாருங்க. கூட்டாட்சி நீதிமன்றங்களை உருவாக்கிய சட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். ஓகேங்களா? இந்திய அரசு சட்டம் என்ன சொல்லியிருக்குன்னா கூட்டாட்சி நீதி நீதிமன்றங்களை உருவாக்கியது. ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின், உச்ச நீதிமன்றத்தின் நடைமுறை மற்றும் வழிமுறைகளை ஒழுங்குபடுத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பாருங்க. உச்ச நீதிமன்றத்தின் நடைமுறை மற்றும் வழிமுறைகள் ஒழுங்குபடுத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்ட். என்ன சட்டப்பிரிவுனா நூற்றி நாற்பத்தி அஞ்சு சட்டப்பிரிவு.
அடுத்து முப்பத்தஞ்சாவது கொஸ்டின், ஒரு சுதந்திரமான நீதித்துறை என் என்ற கருத்தை முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இனிமேல் வர கொஸ்டின் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மாண்டஸ்கியூ கியூ அவங்க தான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை ஆகிய மூன்று பிரிவுகளாக அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்ற அதிகார பகிர்வில் நம்பிக்கை கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மாண்டஸ்கியூ அவங்க தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? மாண்டஸ்கியூ என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை ஆகிய மூன்று பிரிவுகளாக அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்ற அதிகார பகிர்வில் நம்பிக்கை கொண்டவர் யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் சி மாண்டஸ்கியூ அவர் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகளை முடிவு கொண்டு வரப்பட விரைவு நீதிமன்றம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இன்னொரு டைம் கொஸ்டின் படிக்கிறவாங்க. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வரப்பட விரைவு நீதிமன்றம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ரெண்டாயிரம். எந்த ஆண்டுனா ரெண்டாயிரம், டூ தௌசண்டில் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், அனைத்து நீதிமன்றங்களிலும் கணினி மையமாக்க இ நீதிமன்றம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ரெண்டாயிரத்தி அஞ்சு. இ நீதிமன்றம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதுக்கான ஷார்ட்கட் என்ன சொல்கிறேன், ஏபிசி டிஇன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். இ எத்தனாவது லெட்டர் இருக்குது? அஞ்சாவது இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அதிகாரம் சிறு சிறப்புரிமை பெற்ற ஆளும் வர்க்கத்தினால் காட் இது வந்து முப்பத்தொன்பதாவது கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிகாரம் சிறு சி சிறப்புரிமையில் பெற்ற ஆளும் வர்க்கத்தினால் ஆளப்படும் கட்சி என்னன்னு கேட்டு என்ன ஆட்சின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, உயர்குடியாட்சி. ஓகேங்களா? அடுத்து நாற்பதாவது கொஸ்டின், உயர்குடியாட்சி உள்ள நாடுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இங்கிலாந்து, ஸ்பெயின் தான் உயர்குடி ஆட்சிகள் உள்ள நாடுகள். ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், ஒரு நபரால் அமைக்கப்படும் அரசாங்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, முடியாட்சி. ஒரு நபரால் அமைக்கப்படும் அரசாங்கம் என்னன்னு கேட்டால் முடியாட்சி, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், முடியாட்சி உள்ள நாடுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. முடியாட்சி உள்ள நாடுகள் என்ன? பூடான், ஓமன், கத்தார். ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால் அமைக்கப்படும் அரசாங்கம் எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டிருக்காங்க.
என்னென்னு இன்னொரு டைம் படிக்கிற மாதிரி, முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால் அமைக்கப்படும் அரசாங்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தனிநபர் ஆட்சி. அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், தனிநபர் ஆட்சி உள்ள நாடுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வடகொரியா, சவுதி அரேபியா. இந்த ரெண்டு நாட்டில் தனிநபர் ஆட்சி வந்து நடைமுறையில் உள்ளது. அடுத்து நாற்பத்தஞ்சாவது கொஸ்டின், மக்களின் சிறு குழு ஒன்று ஒரு நாட்டையோ அமைப்பையோ கட்டுப்படுத்துவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சிறு குழு ஆட்சின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மக்களின் சிறு குழு ஒன்று ஒரு நாட்டையோ அமைப்பையோ கட்டுப்படுத்து என்னன்னு கேட்டால் சிறு குழு ஆட்சின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், சிறு குழு ஆட்சி உள்ள நாடுகள். ஓகேங்களா? சிறு குழும ஆட்சி உள்ள நாடுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சீனா, ரஷ்யா, வெனிசுலா. ஓகேங்களா? சிறு குழும ஆட்சின்னு சொல்லுவாங்க இந்த இடம்லாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், கடவுளின் பெயரால் மத குருமார்கள் அரசாங்கம் அமைக்கப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மத குருமார்கள் ஆட்சி. மத குருமார்கள் ஆட்சி என்னன்னா கடவுளின் பெயரால் மத குருமார்கள் அரசாங்கம் அமைக்கப்படுவதுன்னு கேட்டால் என்ன, மத குருமார்கள் ஆட்சி. அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், மத குருமார்கள் ஆட்சி நடைபெறும் நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, வாட்டிகன் சிட்டி. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், குடியரசு என்ற சொல் எந்த நாட்டில் வடிவமைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ரோம் நாட்டில் தான் வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. என்னன்னா இன்னொரு டைம் சொல்கிற மாதிரி, குடியரசு என்ற சொல் எந்த நாட்டில் வடிவமைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ரோம் நாட்டில். அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின், ஆபிரகாம் லிங்கன் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் correct, America. Option B America.